கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கவலையோடு, எந்த காரியத்தை குறித்து வேதனையோடு கூட இருக்கிறீர்களோ, அந்த காரியத்துல நான் ஒரு முடிவை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே, எத்தனையோ பேரை நான் நம்பினேன், ஆனால் எல்லாரும் என்னை ஏமாற்றிவிட்டு போய்விட்டார்களே. இந்த காரியத்தை நான் உனக்கு முன்ன நின்று முடிச்சு கொடுப்பேன்னு எத்தனையோ பேர் சொன்னாங்க, ஆனா யாருமே இன்னைக்கு இல்லை, எல்லாரும் கைவிட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? உதவி செய்வேன் என்று சொன்னவர்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒதுங்கி போய்விட்டார்களே என்று கவலையோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நிச்சயமாகவே முடிவு உண்டு. என் மகனே, என் மகளே, நிச்சயமாகவே நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியத்துல ஒரு முடிவை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க நம்பியிருக்கிற அந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதத்துல இந்த காரியம் நடக்குமா, இந்த வருஷத்துல இந்த காரியம் நடக்குமா அப்படின்னு பல நாட்களாக நீங்க ஒரு முடிவுக்காக காத்திருந்தீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்க நம்பிக்கை வீண் போகாது, உங்க நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஜெயம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமே, நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போ, உன்னை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். ஆனால் முதிர் வயதாகிவிட்டது, குழந்தை இல்லை. ஆனாலும் ஆபிரகாம் நம்பிக்கையை விடலை. என் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும், என் ஆண்டவராலே முடியாது.
ஏன்னா சாராளுடைய கற்பம் செத்து போயிடுச்சுது, ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போயிடுச்சுது. இனி அவருடைய சந்ததி பெருகுவதற்கான வாய்ப்பே இல்லை, குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனா கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தார். என் ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார், என் ஆண்டவர் சொன்னதை செய்கிறவர், அதனால என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். நான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன். இந்த செத்து போன இந்த சரீரத்தை மறுபடியும் உயிர்ப்பித்து, என் மனைவினுடைய கற்பம் செத்து போயிடுச்சுது, ஆனாலும் கற்பத்தை உயிர்ப்பித்து குழந்தையை தருவார் அப்படின்னு நம்பிக்கையோடு காத்திருந்தாங்க. அந்த நம்பிக்கைக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகலை. அவங்க நம்பின நம்பிக்கைக்கு ஒரு ஆசீர்வாதமாக ஒரு ஈசாக்கை ஆண்டவர் கொடுத்து அவர்களை மகிழ பண்ணினார். அதே போல இன்னைக்கு எந்த காரியத்துல நீங்க வெற்றி வேணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்துல ஒரு வெற்றியை தருவேன், உங்க நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற அன்பான சகோதரனே, அன்பான சகோதரி, எந்த காரியமாய் இருந்தாலும் சரி, உங்க நம்பிக்கை வீண் போகாது. ஆபிரகாமுடைய நம்பிக்கையை வீண் போகாம அப்படியே நிறைவேற்றி கொடுத்த ஆண்டவர் உங்க நம்பிக்கையும் வீணாக போக விட மாட்டார். அப்படியே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்திற்கு ஒரு முடிவை உண்டாக்கி உங்களை மகிழ பண்ணுவேன் என்று கர்த்தர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆகையினால விசுவாசத்தோடு கூட காத்திருங்க, உங்க நம்பிக்கை வீண் போகாது. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இதனால் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அற்புதத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. அதிசயம் என் வாழ்க்கையில நடக்காதான்னு காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அதிசயத்தை நடப்பீங்க ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யுங்க. காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்து எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை உண்டாக்கி நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். செய்து விட்டதற்காக நன்றி, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.